காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்குரிய தியானம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 51வது வசனம். அப்பொழுது தேவ ஆலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின போது அவர் சொன்ன 7 வார்த்தைகள் மிகவும் அற்புதமான சத்தியங்கள். இவைகளை நீங்கள் முன்பே கேட்டிருப்பீர்கள். இயேசு தம் ஜீவனை விடும்பொழுது பூமி அதிர்ந்தது, சூரியன் ஒளி இழந்தது, வானம் அந்தகாரப்பட்டது. தேவ ஆலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக நடுவே இரண்டாக கிழிந்தது. இயேசு முடிந்தது என்று சொல்லி தலை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். திரைச்சீலை என்பது நாம் நினைத்து கொள்வதைப் போல கிழிந்து போகும் ஒரு சாதாரண துணி அல்ல. அது பல அங்குலம் கனம் கொண்டதாக இருந்தது. எருசலேம் தேவ ஆலயத்திலே பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று 3 இடங்கள் இருந்தது. கனம் மிகுந்த இந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையே தொங்கி இரண்டையும் தனியாக பிரிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே யாரும் பிரவேசிக்க முடியாது. திரைச்சீலைக்கு அருகில் கூட யாரும் செல்ல முடியாது. ஏனென்றால் அது பரிசுத்த தேவன் வாசம் பண்ணுகின்ற மகா பரிசுத்த வாசஸ்தலமாகும். ஒரு வருடத்தில் ஒரு முறை மட்டுமே பிரதான ஆசாரியன் இஸ்ரவேல் தேசத்தின் மக்களுக்காக தன் பாவத்திற்கான நிவாரண பலியை செலுத்திவிட்ட பின்பு பலியின் இரத்தத்தை திரைச்சீலைக்கு விலக்கி கிருபாச தண்டையில் தெளிப்பான். பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் நுழையும் போது அவன் இடுப்பில் நீண்ட கயிறு ஒன்று கட்டப்பட்டிருக்கும்.
ஒருவேளை பிரதான ஆசாரியன் தன்னுடைய பாவத்திற்கான நிவாரணத்தை சரியாக செய்யாவிட்டால், அவரிடம் பாவ குற்றங்கள் எதுவும் இருக்குமானால் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் நுழைந்த உடனே செத்து போய்விடுவான். பின்பு அவன் இடுப்பில் கட்டப்பட்டுள்ள கயிறை பிடித்து இழுத்துதான் மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவன் உடலை எடுக்க வேண்டும். ஏனென்றால் யாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு உள்ளே செல்ல முடியாது. பரிசுத்த தேவன் பாவத்தை நோக்கி பார்க்காத சுத்த கண்ணன். இப்படிப்பட்ட அவருக்கு முன் பாவம் நிற்க முடியாது. ஆகவே ஆசாரியன் தனக்காக பரிகாரத்தை செய்து கொண்டு தன்னை தானே சுத்திகரித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பாவக் குறைகளோடு திரைச்சீலைக்கு உள்ளே நுழைந்தால் அவன் பிழைக்க முடியாது. இப்படி திரைச்சீலைக்கு அருகில் செல்வதே உயிருக்கு ஆபத்தான காரியமாக இருந்தது. எனவே திரைச்சீலைக்கு அருகே யாரும் நெருங்கவும் முடியாது, அதை கிழிக்கவும் முடியாது. ஆனால் கொல்கதா கொலை மரத்தில் தொங்கின இயேசு முடிந்தது என்று சொன்ன உடனே தேவ ஆலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.